அகில உலக பிரபல யூடியூபரான kilipaul தளபதி கச்சேரி பாடலுக்கு அசத்தல் நடனம், இணையத்தையே கலக்கும் வீடியோ. தான்சானியாவை சேர்ந்த பிரபல யூடியூபரான kilipaul தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் ஆறு மில்லியனுக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்களையும் தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் பத்து மில்லியனுக்கும் அதிகமான ஃபாலோவர்ஸ்களையும் வைத்துள்ளார். இவர் அனைத்து மொழி பாடல்களுக்கும் ரீல் செய்து அசத்துபவர். குறிப்பாக தமிழ் மொழி பாடல்களுக்கு இவர் செய்யும் ரீல்ஸ்களில் இவரது அசைவுகள் மற்றும் முகபாவனைகள் யாவும் தமிழக மக்களை அதிகப்படியாக கவர்ந்துள்ளது. இதனால் தமிழகத்தை சேர்ந்த பலரும் இவரின் ஃபாலோவர்ஸ்களாக மாறி வருகின்றனர். தலைவர் விஜயின் புகழ் உலகம் முழுவதும் பரவி இருப்பது அனைவருக்கும் தெரிந்ததே. kilipaul அவர்கள் ஏற்கனவே ஒரு வீடியோவில் தமிழ் சினிமா ஆப்பிரிக்காவிலும் கொண்டாடப்பட்டு வருவதாகவும் ஆப்பிரிக்காவிலும் தலைவர் விஜய்க்கு தீவிர ரசிகர்கள் இருப்பதாகவும் கூறி அந்த ரசிகரையும் வீடியோ ஒன்றில் காண்பித்திருந்தார். இந்நிலையில் தலைவர் விஜயின் ஜனநாயகன் படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளான பட்டி தொட்டி எங்கும் கலக்கி வரும் தளபதி கச்சேரி பாடலுக்கு நடனமாடி ரீல் செய்து பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தையே கலக்கி வருகிறது. தனது பாரம்பரிய ஆடையை அணிந்து கொண்டு கிளிப்பாலாடும் தளபதி கச்சேரி பாடலுக்கு லைக்குகளும் குவிந்து வருகிறது.